If hard work is ninety-eight percentage, knowledge is ninety-six percentage, love is fifty-four, luck is forty-seven, money is seventy-two, and leadership ninety-seven percentage, then what is the percentage of attitude?
இப்போ நீங்க பார்த்த வீடியோல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கான ஆன்சரை இப்போ பார்க்கலாம். அதே மாதிரி லாஸ்டா நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கான ஆன்சரை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த வீடியோல என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அவங்க? ஆட்டிடியூட் அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி சில க்ளூலாம் கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்துருந்தாங்க? ஹார்ட் ஒர்க் அப்படின்னா நைன்டி எயிட் பர்சன்டேஜ், நாலேஜ் அப்படின்னா ninety six percentage, love fifty four, லக்னா forty seven, மணினா seventy two அப்படின்னா ஆட்டிடியூட் என்ன வரும்னு கேட்டாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கான க்ளூ என்ன கண்டுபிடிப்போம் நம்ம ரீசனிங்ல? ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் அதனோட ஆல்பாபெட்டிக் நம்பர் போடுவோம், கரெக்ட்டுங்களா? அப்போ ஏ ஹெச்னா எயிட், ஏனா ஒன், ஆர்னா எயிட்டீன், டினா ஃபோர், டபிள்யூனா டுவெண்ட்டி த்ரீ, ஓனா ஃபிஃப்டீன், ஆர்னா எயிட்டீன், கேனா லெவன். இது மொத்த நம்பரையும் ஆட் பண்ணா என்ன வருது? Nine, thirty seven, forty one, forty one, forty four, sixty four, sixty nine, seventy nine, eighty seven, ninety eight. ஓகேங்களா? அப்போ இது மொத்த நம்பரை ஆட் பண்ணா என்ன வருது? Ninety eight. அதே மாதிரி லாஜிக் வேற எதுக்குன்னா யூஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாமா? இப்போ லவ்வுக்கு பார்க்கலாமா? எல்னா டுவெல், ஓனா ஃபிஃப்டீன், வினா டுவெண்ட்டி டூ, இனா ஃபைவ். இது மொத்தத்தை ஆட் பண்ணுங்க. ஸோ மொத்தத்தை ஆட் பண்ண என்ன வருது? ஃபிஃப்டி ஃபோர்னு வருது. ஸோ அப்போ அதே மாதிரி ஆட்டிடியூடுக்கு என்ன ஆன்சர் வரும்? ஸோ அதே மாதிரி நியூமரிக்கல் வேல்யூ போடலாமா? ஏனா ஒன், டினா டுவெண்ட்டி, டினா டுவெண்ட்டி, ஐனா நைன், டினா டுவெண்ட்டி, யூனா டுவெண்ட்டி ஒன், டினா ஃபோர், இனா ஃபைவ். அப்போ இது மொத்தத்தை ஆட் பண்ணுங்க. So twenty one, forty one, fifty, seventy, ninety one, ninety five, hundred. அப்போ ஆட்டிடியூடுக்கு என்ன பர்சன்டேஜ் வருது? இப்போ உங்களுக்கான கொஸ்டின். இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா கமெண்ட்ல உங்க நேம் எழுதிட்டு உங்க நேமுக்கான பர்சன்டேஜை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.